ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க நம்ம ஆடு இப்போ தான் வந்து பிடிச்சிட்டு வந்து கட்டினேன். இன்றைக்கி வந்து லீவெல்லாம் முடிஞ்சு குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறமா சாப்பிட்டு எங்கள் அம்மாவும் இன்றைக்கி எப்பவும் போகிறத விட நேரமாகவே கிளம்பிட்டாங்க. அப்புறமா நான் போய் மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு தண்ணி வச்சுட்டு இப்போ ஆட்டை பிடிச்சிட்டு வந்து கட்டினேன். எங்கள் அம்மா ஆல்ரெடி இலை கட்டி விட்டுருந்தாங்க, அதை சாப்பிட்டுருக்குது பாருங்க. அங்கே எதுவுமே தீவனமே இல்லைங்கிற மாதிரி மழை வந்து எல்லாம் பச்சை பசையன்னு தான் இருக்குது. ஆனால் படுத்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ பாருங்க, வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க மேடமெல்லாம். மேடம் வந்து Pregnant-ஆ இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு பசி பயங்கரமாக வரும் போல இருக்குது. அதனால் சாப்பிட்ருக்குறாங்க. இன்னும் தண்ணி குடிக்கல. தண்ணி வச்சோம்னா வைங்களேன், இந்த இலை கட்டி இருக்கும்போது வச்சோம்னா அதை சாப்பிட்டு காலை உள்ளுவிட்டு கமுத்து பெரிய இது பண்ணிடுவாங்க. இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களே கத்துவாங்க தண்ணி கேட்டு. அப்போ வச்சோம்னா அமைதியாக குடிச்சிட்டு கம்முன்னு இருந்துக்குவாங்க. நேற்றெல்லாம் நம்ம ஊரில் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான மழை. இங்க பாருங்க, இந்த செடி கிட்டத்தட்ட 4 வருஷமாக இந்த சைஸ்லேயே இருக்குது. ஏன்னா ஆடு வந்து வெளியில் நம்ம மேய்க்கிறதுக்கு கொண்டு வந்த உடனே டக்குன்னு வந்து இதை சாப்பிட்ரும். சாப்பிட்டு சாப்பிட்டு இது வளர்றதுக்கே விடாமல் நான் வறண்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு காஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு இந்த மாதிரி செடி நம்மளுக்கு கிடைக்காதுன்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து இங்கே கொண்டு வந்து ஒரு செடி வச்சாங்க. அதுலேயே கொஞ்சமாக வேரோட பிடுங்கி இங்கே வச்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுது இந்த வில்வ மரம் வந்து மூடிடுச்சு. வில்வ மரம் மூடுனதுனால என்ன பண்ணிடுச்சுன்னா அது தழையவே இல்லை. தழைஞ்சிருக்குது, ஆனால் வந்து நல்லா பூ அதிகமாக பிடிக்கிறது இல்லை. அப்படியே நிழல்லையே அப்படியே உள்ளேயே இருக்குது. அதனால் இந்த செடி வந்து அப்படியே ஆயிடுச்சுங்களா. இது வந்து ஓரளவு இன்னைக்கு தான் கண்ணில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் துளிர் விட்டு பூ வந்து வச்சிருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செடி, இதே செடி இந்த இடத்துல இந்த ஃபுல்லாக படர்ந்து நிற்கும். இந்த சைஸ் ஃபுல்லாக படர்ந்து நின்று ஒரே பூவாகவே தான் இருக்கும். 4 படி 5 படி ஆயிருங்க பூ சரியாக. இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ரோஸ் மாதிரி பிடிக்கும். எங்கள் அம்மா வந்து வெளியில் போய் பைப்லேயே பிடிச்சிட்டு வந்து ஊற்றுனாங்க. தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஊற்றி அந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க. இப்போ ஆடு மாடு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்குட்டி கடிச்சு கடிச்சு அது தலையிறக்கே விடாமல் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மல்லிகை பூச்செடி, குண்டு மல்லி. இது அதுவும் அடுக்கு மல்லி தான், ஊசி மல்லி. இது வந்து குண்டு மல்லி, அடுக்கு மல்லி. இங்கே பாருங்க, இது அப்படி தான் பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாக பூவாக தான் இருக்கும். 4 முழம் 5 முழம் வந்துருங்க. அப்போ வந்து முடியும் எனக்கு அதிகமாக இருக்குமா காலேஜ் டைம்லலாம் அப்படியே சர்வசாதாரணமாக 3 முழம் வச்சுட்டு போயிடுவேன். இப்போல்லாம் வந்து அரை முழம் வைக்கிறதுக்கே முடியல. அப்போ 3 முழம் வச்சா கூட என் முடிக்கு பத்தாது. அந்த அளவுக்கு முடி நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும், நீளமாக கருகருன்னு இருக்கும். அப்படியே இந்த குண்டு மல்லி வெயிட்டாக இருக்கும், மொட்டிலேயே பறிச்சிருவேன். காலையில் பார்த்தா அப்படியே விரிஞ்சும் விரியாமையும் அழகாக அப்படியே மொட்டு மொட்டாக இருக்கும். அவ்வளோ வச்சுட்டு போவேன்.
என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கொடுப்பேன். இப்போ வந்து பூவே இல்லாத மாதிரி இருக்குது. பாருங்க, இவங்க தான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்த புது உறவு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த கண்ணுக்குட்டிக்கிட்டேயே தான் வர்றாருங்க. காலில் கீது முதிபட்டா என்ன பண்ணுறது, எனக்கு வேற பயமாக இருக்குது. சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாரு. இருக்கிறது சின்னது, விளையாட்டு பாருங்க போய் யாரு கூடன்னு. பா கருப்பா, எங்கள் அம்மா கருப்பான்னு பேர் வச்சிட்டாங்க. பா வா கருப்பா, பா வாடா வாடா, பா பா, ஓடி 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 இங்கே வா. கண்ணு குட்டிக்கிட்டேயே தான். நிறைய பேர் ஆடு மாடு வீடியோ போடுங்கக்கா போடுங்கக்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே நம்ம லட்சுமி பாருங்க. ஏய் வாங்க, அதுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டு வாங்க சொல்கிறேன். ஏங்க காலில் வச்சு அவர் முதிச்சிட்டாருன்னு என்னங்க பண்ணுவீங்க? ஏங்க ஏங்க இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? ஆ அமைதியாகவே இருக்க மாட்டேங்கிறீங்க. இங்கே படுங்க, இங்கே இருங்க சொல்கிறேன். இங்கே தானே இருப்பீங்க. காலுக்குள்ளே போய் நேற்று மிதிச்சிருச்சுங்களாமா, லைட்டாக பட்டுருச்சுங்களாமா. கை கை கத்திருக்குது. எங்கள் அம்மா என்னடான்னு ஒடியான்னு பார்த்துருக்குது. ரொம்ப அதுக்கும் தெரியாது, மிதிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், குட்டி காலெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. சொன்னால் கேட்கவே மாட்டேங்குது. மழை வந்ததுனால நம்ம வந்து செடிக்கு தண்ணியே விட தேவையில்லை. சுண்டைக்காய் இருக்குது, கத்திரிக்காய் ஓஞ்சு போச்சு. தட்டைக்காய், பொரியல் தட்டைக்காய் நம்ம சந்தையில் வாங்கும்ல அந்த தட்டைக்காய் எங்கள் அம்மா போட்டிருக்குறாங்க. ஏதோ விதை கிடச்சி ரெண்டு போட்டு விட்ருக்குறாங்க. இது வேணால் 4-5 காய் பிடிச்சாவே பெருசு பெருசாக இருக்குங்க. அங்கே எல்லாமே அந்த லைன் ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது பாருங்க பீர்க்கங்காயும் அவரைக்காயும், இங்கேயும் தட்டைக்காய். எங்கள் அம்மாவே விதை போட்டு எங்கள் அம்மாவே சரள் நீட்டி விட்டுருக்குது. அங்கே பாருங்க, அங்கே போயிடுச்சு. 3 முருங்காய் இருந்துச்சு, 3 முருங்காயுமே முத்தி போச்சு. இதுதான் நம்ம வீட்டு தோட்டம். இனி மழை காலங்கிறனால ஒவ்வொன்றா நம்ம வந்து போட்டு வைக்கணும். விளைச்சல் பண்ணி காய்கறி எடுக்கணும் முன்ன மாதிரி. என்ன இந்த கோழியை விட மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுக்குட்டி ஒரு பக்கம் இருந்தாலும் கோழிக்கு சுத்தமாக முளப்பு வந்தால் கிள்ளி எரிஞ்சிருது. ஏதோ எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு போட்டிருக்குது. தண்ணி வச்சா கொஞ்சமாக குடிச்சிட்டு கெஸ் வாங்கிட்டு இருக்கிறேன் நீங்கள். ஆ மூச்சு வாங்குற. இவங்க பாருங்க தீனுக்கு. இவங்க பச்சை பசேன்னு வெளியே ஃபுல்லாக மழைக்கு இருக்குதுங்களா, அங்கெல்லாம் புழு பூச்சி சாப்பிட மாட்டாங்க இவங்க. மற்றவங்க கோழியாட்டம் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து 24 மணி நேரம் நம்மளை டார்ச்சர் பண்ணணும் திண்ணையிலலாம் ஏறிட்டு. அந்த மாதிரி கேட்டகரிஸ் நம்மளுக்கு வர்றதெல்லாம். பாருங்க இவ்வளோ பச்சை பசையாக இருக்குதா மழைக்கு.
இதில் வந்து அந்த ஆட்டுக்கு மேயறதுக்கு முடியல, சூறவாசம் அடிக்குதாம படுத்துகிட்டே இருக்குது. இப்போ ஏன்னா அந்த குரம்பை ஆட்டுக்காரை வந்து மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அந்த ஆடு வந்து மேய்ஞ்சாவே எங்கேயுமே ஆடு மாடுலாம் மேயாது, சூறவாசம் அடிக்குன்ட்டு மேயவே மேயாது. நம்ம ஆடுக ஃபுல்லாக பட்டி பட்டியாக கொண்டு வந்து மேய்க்கிறாங்களா, ஒரு துளி சாப்பிட மாட்டேங்குது. எங்கள் அம்மா கொண்டு வந்து கட்டுறதை மட்டும்தான். அப்புறம் ஈவினிங் எங்கள் அம்மா தூரமாக கொண்டு போவாங்க, அப்போ தான் வந்து சாப்பிடும். நம்மளுது அங்கே வருங்க நாகராஜா, நாகராஜாக்கு உள்ளே வர பார்க்குறியா நீ? இங்கே வந்துட்டீங்களா? இங்கே வந்துட்டீங்களா? Good boy, you are good boy. ஏய் உள்ளே வர பார்க்குறியா நீ? வெயில் வருங்க, பட்டையாக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுன்னு அடிக்குது வெயில், பயங்கர சூடாகுது. ஆயுத பூஜைக்கு வாங்கின செவ்வந்திங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் வச்சு விட்டேன் பாப்பாவுக்கு. உடனே இதில் ஒரு சில கூட்டம் வரும், என்ன வீடியோ போடுறேனே தெரில, ஏதாவது ஒன்று போட்டுக்கிறது அப்படிம்பாங்க. ஆமாம், ஏதாவது ஒன்று தான் போட முடியும். எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதான் போட முடியும், நாங்கள் என்ன செய்கிறோமோ அதான் போட முடியும் அப்படின்ட்டு வருவாங்க. ஒரு சிலர் சாப்பாட்டு வீடியோ மட்டும்தான் போடுவாங்க, சாப்பிட்றது மட்டும்தான் ஷார்ட்ஸ் எடுத்து போடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்மளை மட்டும் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. நான் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போட முடியும், என்னால் வந்து முடிஞ்சது இவ்வளோ தான். எங்கள் வீட்டில் நடக்கிறது நான் செய்கிற வேலைகள் மட்டும்தான், எனக்கு எது தோணுதோ அதை தான் நான் வீடியோவாக போட முடியும். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க, அதனால் நான் வீடியோ போடுறேன். பார்க்காதவங்க விட்டுருங்க தயவு செஞ்சு. இந்த தேவையில்லாத கமெண்டை போடாதீங்க. இங்கே பாருங்கள், சுகாஸ் குட்டி வந்து ஒரு கடலச்செடி நெட்டி வச்சுருக்குறாங்க. இதில் கடலக்காய் ஒரு 5ஆவது பிடிச்சா பரவாயில்ல, இல்லைன்னா பையன் பொக்குன்னு போயிடுவான். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக. ரோஸ் செடியில் ரோஸ் மழைக்கெல்லாம் வெளுத்துச்சு. அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொழுந்து விட்டுருக்குது பாருங்கள், அவ்வளோதான். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.